ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம ஸ்விம்மிங் பூல் போகிறோம். அப்பாவை அம்மா வீட்டுக்கு விட்டுட்டு நான், நம்ம நெய்பர் பாப்பா, அப்புறம் டேவிட் சாரு, தம்பி முன்னால் நிற்கிறான் வண்டியில் தெரியுதோன்னோ. நாங்களாம் இப்போ ஸ்விம்மிங் பூல் போய்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் வந்து நோபல் ஸ்கூல் இருக்குது, அங்கவே ஸ்விம்மிங் பூலு ஃபால்ஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. நாங்கள் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். யாராவது விருதுநகர்ல இருந்தீங்க உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்களும் போங்க. ஃபஸ்ட்டு டைம் அங்கே போய் பார்க்கலாம். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் சொல்லுவாங்க,
இது வரைக்கும் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க அங்கே இருக்குன்னு சொல்லி, பட் எப்படி இருக்கும்னு எங்களுக்கே தெரியாது.
ஆட்லாம் பார்த்துருக்கேன். போய் பார்க்கலாம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து என் வாய்ஸ் சரியாக கேட்கல, அதனால தான் நான் வந்து பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுத்து ஆட் பண்ணியிருக்கேன்.
வந்தாச்சு, இங்கே வந்தாச்சு. இந்த ஸ்கூலுக்கு போய் பார்க்கலாம்.
இதான் எங்கள் ஊரில் இருக்க நோபல் ஸ்கூல் அப்படிங்கிற இடத்துல இருக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
உள்ளே போனால் தெரியும் எப்படி இருக்குன்னு. வாங்க பார்க்கலாம்.
உள்ள போய் மொபைல் அலோடா என்னன்னு தெரியல.
விருதுநகரில் யாரும் இருக்கீங்க அப்படின்னா போய் பாருங்கள், தெரியாதவங்க போங்க. எங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் போகிறது. நான், தம்பி, அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் போனோம். செம்ம என்ஜாய்மெண்ட். இங்கே ஃபால்ஸ் தெரியுது இல்லையா, இது வந்து ஆன் பண்ணலை, பட் ஆனால் ஊடால அப்பப்போ ஆன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அப்போ கரெக்டாக சொல்லி இது பண்ணுறோம், கரெக்டாக ஆன் பண்ணிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. குற்றாலத்தில் விழுற மாதிரியே இருந்துச்சு. செம்ம ஃபீலிங்கு. நெக்ஸ்ட் டைம் போனால் நம்ம சாரணியா பாப்பாவையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் வச்சுருக்கோம். இங்கே விருதுநகரில் யார் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைமு. நல்லா அங்கிட்டேருந்து காற்று அடிச்சிச்சு. அது மாதிரி இங்கே குளிக்கும் போது அங்கே ஒரு ரெயின்போ எஃபெக்ட் மாதிரி வந்துச்சு. நாங்கள் ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே அது வந்து கண்ணுக்கே தெரியலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம பெரிய அக்கா கீழே உட்காந்துருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் அங்கே போனோம்னா அதை கண்டிப்பாக நம்ம கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கேன்.
ஹாய் சொல்லு, செம்ம என்ஜாய்மெண்ட் சொல்லு சாப்பி.
நம்ம தம்பி ஃபஸ்ட்டு தண்ணியிலே இறங்கியே அவ்வளோ பயப்பட்டான். நெக்ஸ்ட் அவனுக்கு ஒரு டியூப் வாங்கி மா வாங்கி இப்படி தண்ணிக்குள்ளே விட்டு அவனையும் வந்து விட்டாச்சு உள்ளுக்குள்ளே. செம்மையாக இருக்குது. ஒரிஜினல் ஃபால்ஸ் மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அங்க ஒரு இது இருக்கு, ஆனா அங்க வாய்ஸ் வருது. அதான் டேவிட் வேகமா ஓடிக்கிட்டு இருக்காப்ல அதுக்காக.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு மாதிரி ரெயின் மாதிரியே விழுந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மிஸ்ட் ஃபார்ம் ஆகுன மாதிரியே இருந்துச்சு. கேமராவில் எடுக்கும் போது அப்படியே என்ன சொல்கிறது, மிஸ்ட் வந்து அப்படியே ஃபார்ம் ஆன மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஃபீலே வந்து ஒரு ஒரிஜினல் ஃபீல் அளவுக்கு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ எல்லோரும் சேர்ந்து போனோமா, எல்லோரும் சூப்பர் என்ஜாய்மெண்ட். இதில் இவங்க வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இங்கேருந்து குதிச்சு அங்கே வரைக்கும் ஸ்விம் பண்ணி போகிறேன், நீ என்னை கேப்சர் பண்ணி போடு அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஸ்விம் பண்ணி எங்கே போய் எந்திரிக்க போகிறாங்க பாருங்க, அங்கே போய் எந்திரிச்சிட்டாங்க. அங்கே வந்து ஒன் ஹவருக்கு தான் பெர்மிஷன் ஆக்சுவலாக. ஆனால் அவ்வளோ பேர் குளித்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் ரொம்ப நேரம் குளிச்சிருப்போம்.
இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சூப்பர் என்ஜாய்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து. எங்களோட அதை புதுசா பாக்குறவங்க ஆனா எங்க சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான ஒண்ணு தொலைஞ்சு வேற போயிருச்சு. எங்களை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிடு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye. Video முடிச்சுக்கிறோம்.
Bye bye.
ஏ.